நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆத்தூர் டேம் அப்படின்ற இடத்துல இருக்கோம். இது திண்டுக்கல் மாவட்டத்திற்கே குடிநீர் வழங்கக்கூடிய நீர்த்தேக்கம். இந்த இடத்துல நமக்கு ஒரு 6 ஏக்கர் தோட்டம் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குது. இடத்தோட ஃபுல் டீட்டெயில் பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட யூடியூப் சேனலை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு வீடியோ கொடுக்குறது நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு தெரியும். இந்த 6 ஏக்கரில் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 ஏக்கர் பக்கம் காலி இடம் தான். மீதி 430 தென்னை மரம் இருக்குது. ஒரு 20 வருஷத்து மரம் தான். எல்லாமே காப்பில் தான் இருக்குது மரங்கள் எல்லாமே. உங்களுக்கு நான் ஒவ்வொரு மரத்தையும் தனித்தனியாக இண்டிவிஜுவலாக காமிக்கிறேன். நல்லா காப்பில் தான் இருக்குது. இதில் நமக்கு கொஞ்சம் தேங்காவெல்லாம் கீழே விழுந்திருக்கு. அதோட காயில் சைஸை பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு, நல்லா பெருசாக தான் தெரியுது. நல்லா பெரிய பெரிய காய்கள் பொள்ளாச்சி சைடு இருக்காப்புல இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த மரத்தில் எவ்வளோ காய் காய்ச்சிருக்குங்க. இப்படி எல்லா மரத்துலையுமே நல்லா காப்பில் தான் இருக்குது. ஒரு கேணி 7 HP free சர்வீஸோடு வச்சுருக்காங்க. இப்போதைக்கு 5 HP motor தான் இருக்குது. கேணியை வந்து சுற்றிலும் கட்டி வச்சுருக்காங்க. இது கீழே விழுந்த காயோட சைஸை பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குன்னு இப்போ நான் எடுக்கிறேன். நல்ல பெரிய காயாக இருக்குது. ஒரு கேணி ஃப்ரீ சர்வீஸோடு தான் இருக்குது. பாதை வந்து தார் ரோட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் அளவுக்கு மண் பாதையில் தான் வரணும். வண்டி எல்லாமே இப்போ தாராளமாக வந்து போகக்கூடிய பாதை. பைப் லைன் போட்டு வச்சுருக்காங்க. ஒரு செட்டு ஒன்று இருக்குது. அது சும்மா சின்னதாக ஆளுங்க வந்தால் தங்கிக்கலாம் அப்படின்றாப்புல ஒரு செட்டு ஒன்று வச்சுருக்காங்க. இப்போ கேணியை நம்ம பார்க்கலாம். கேணியே நமக்கு கொஞ்சம் இப்போ தெரியல, சுற்றிலும் மரங்கள் வளர்ந்துருக்குது. அந்த சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா காங்கிரீட் போட்டு செவரே கட்டி வச்சுருக்காங்க. 73 மாமரம் இருக்குது. காப்பில் இருக்க மரம் தான். மலையை ஒட்டின பகுதி, நல்ல இயற்கையான சூழ்நிலையில் அமர்ந்திருக்குது. ஒரு ரிசார்ட் கட்டுறதுக்கும் ஃபார்ம்லேண்ட் வைக்கிறதுக்கும் அருமையான இடம். நல்ல வருமானம் வரக்கூடிய இடங்கள் தான். மேலும் உங்களுக்கு இதை பற்றி தகவலுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி. சோலார் வேலி போட்டிருக்காங்க. அதை சொல்ல நம்ம உங்களுக்கு விட்டேன். சோலார் வேலி போட்டிருக்காங்க.
அந்த பக்கத்து இருக்கிறது இன்னொருத்தவங்களோட நிலம். சுற்றிலும் சோலார் வேலி போட்டிருக்காங்க. ஒரு பக்கம் மட்டும் நம்ம வேலி போட்டாவே போதும். பாதை வந்து ரெண்டு பேர்த்துக்கும் பொது பாதை தான். பக்கத்து நிலத்துக்காரவங்களுக்கும் நமக்கும் பொது பாதையாக தான் இருக்குது. இதை அந்த பக்கத்து இருக்கவங்களுக்கு அந்த நிலத்துக்காரவங்களுக்கு கேட்டு இது பொது பாதை.
அந்த இப்போ போய் பார்த்துட்றேன். ஹலோ.
இந்த பொது பாதைகளை தான் நமக்கு ஒரு 73 மாமரம் இருக்குதுங்க.
ஆ சரி சரி, நம்ம போயிடலாம். அப்படியே பார்த்துட்டு உள்ளே போய் எடுத்துக்கிறேன் பார்த்துட்டு.
இந்த நிலத்துக்கு அவங்களோட விலை சொல்கிறது எவ்வளோ சொல்கிறாங்கன்னா 40 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நம்ம வந்து விலை வந்து ஃபிக்ஸடு கிடையாது. விலை நம்ம பேசி குறைச்சிக்கலாம். இப்போ உங்களுக்கு.